ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா, இப்போ தான் வந்து நம்ம அஞ்சலி கையுங்காலமாக வந்து சிக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து இவங்களால தப்பிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு எவிடன்ஸோடு வந்து சிக்கிட்டாங்க. இந்த இலக்கிய வகையில் வந்து போலியோ, அதாவது போலியான எவிடன்ஸை வச்சு இவளை தூக்கி உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு வந்து பார்த்துட்டு நிறையவே வந்து பண்ணாங்க. ஆனால் அவங்களால வந்து ஒன்றும் பண்ண முடியதில்லை. இப்போ என்னடா ஆச்சு அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, நம்ம அஞ்சலி வந்து பண்ணாங்க இல்லைங்களா, போலீஸ் கையில் வந்து காசு கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் கூட யார் உதவி பண்ணாங்களோ அவங்களுக்கே பெரிய ஒரு ஆப்பை வந்து வச்சுட்டாங்க. யார் ஹெல்ப் பண்ணாங்கனாக்கா நம்ம பைரவி தான். அப்படி என்ன ஒரு ஆப்பு வச்சாங்கனாக்கா, இப்போ நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த அஞ்சலி பண்ண எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக எவிடன்ஸாக வந்து எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் இதை வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, போலீஸ் கையில் கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டாக வக்கீல் மூலிமா போயிட்டு ஜட்ஜி கையில் வந்து இந்த ஆதாரத்தை வந்து காட்டிடுறாங்க. என் மேலே தேவையில்லாமல் ஒரு கேஸை வந்து போட்டு வச்சுருக்காங்க, அதை வந்து நீங்கள் தான் பார்த்து சரி செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதுன்றாங்க. உடனே வந்து என்னாச்சுனாக்கா, ஜட்ஜி கையில் போயிட்டு ஆதாரத்தை காட்டினாங்க இல்லைங்களா, ஜட்ஜி வந்து ஆதாரத்தை பார்த்துட்டு இதில் வந்து இந்த போலீஸும் சரி, இந்த பைரவி, இந்த அஞ்சலி, இவங்க மூணு பேரையும் தூக்கி உள்ளே வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்கனாக்கா, இப்போ நம்ம பைரவி வந்து வசமாக வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. இப்போ கோர்ட்டுக்கு வர வச்சு அங்கே கேஸ் போயினுங்கிற அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நம்ம அஞ்சலி சொல்கிறாங்க, இந்த காசை வந்து நான் கொடுக்கல, நீங்கள் வேணால் ஆதாரத்தை நல்லா பாருங்கள், அதில் வந்து பைரவி தான் வந்து பணத்தை கொடுப்பாங்க, நான் வந்து சும்மா தான் வந்து இருந்தேன், என்னை கூட்டின்னு போயிட்டு அவங்க தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணாங்க, இந்த இலக்கியாவை பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னதுமே வந்து ஜட்ஜி என்ன பண்ணாங்கனாக்கா, கூட நீங்கள் தான் துணையாக இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மூணு பேரையும் வந்து தூக்கி உள்ளே வச்சு ஜெயில் களி வந்து தின்ன வச்சாதான் நீங்களாம் வந்து திருந்துவீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க நம்ம ஜட்ஜி. சொன்னதுமே வந்து என்னாச்சுனாக்கா, நம்ம அஞ்சலி வந்து இப்போ எல்லாம் உண்மை வந்து சொல்லிட்டாங்களா. இப்போ பைரவி கையில் வந்து என்ன ஆகுதுனாக்கா ஒரு கோபம் வந்து வந்துடுது. சே, இவளுக்காக நாம் போயிட்டு ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தா இவன் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணி வச்சிருக்காள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு ரொம்ப வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா உண்மையும் வந்து சொல்லிடணும், இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லி தான் வந்து பண்ணுறாங்க. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம பைரவி வந்து திருந்துவாங்களா, இல்லை இந்த இலக்கியா, அதாவது இந்த இலக்கியா வந்து இன்னும் பிரச்சனை தள்ளணும்னு பார்ப்பாங்களா, இல்லை நம்ம அஞ்சலி கூட இருந்தே வந்து குழி பறிச்சாங்க இல்லைங்களா, அதுக்கு ஒரு சரியான ஆப்பை கொடுப்பாங்களா அப்படின்றத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் வந்து நம்ம அஞ்சலி இவங்களுக்கு வந்து பிரச்சனையை கொடுக்கலாம்னு நினச்சாலும் ஒவ்வொரு பிரச்சனையும் நம்ம இலக்கியா வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து சரியான ஆப்பை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியா பண்ணது ரொம்ப சூப்பர் தான். இப்போ மூணு பேருக்குமே வந்து தண்டனை கிடைக்க போகுது. இந்த போலீஸுக்கும் சரி, இந்த பைரவிக்கும் சரி, இந்த அஞ்சலிக்கும் சரி, மூணு பேரையும் வந்து தூக்கி உள்ளே வச்சு லாடம் கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து கமெண்டில் கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறத கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணிடுங்க.